படிக்கிற பொழுதே அரசியலை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலில் நுழையிறதுங்கிறது வேற, அரசியலை தெரிந்து கொள்வது என்பது வேறு. அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். நாமெல்லாம் அப்பயே படிக்கிற பொழுதே அந்த அரசியல் உணர்வு, தமிழ் உணர்வு, தமிழ்நாட்டு உணர்வு இதெல்லாம் இருந்ததுனால தான் இன்று வளர்ந்து நிற்க முடிகிறது. அந்த மாதிரி தான் தம்பி விஜய் அவர்களும் இங்கே ஒரு IAS அகாடமியை துவக்கி இருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய செய்தி. ஆக படிக்கிற பொழுதே தமிழகத்தில் அரசியலில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் படிக்கிற பொழுதே நாம் எப்படி உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு IAS ஆக இருந்தாலும், IPS ஆக இருந்தாலும், குரூப் 1 ஆக இருந்தாலும், குரூப் 2 ஆக இருந்தாலும், குரூப் 4 ஆக இருந்தாலும் அவைகளெல்லாம் போட்டித் தேர்வுகள். அப்பொழுதெல்லாம் கல்லூரி பேராசிரியராக போனால் கூட அப்போ கூட இன்ஸ்டியூட் TNPSC மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் அது. ஆக இந்த போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்த வேண்டும். படிக்கிற பொழுதே கல்லூரிகளிலேயே அவரை தயார் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்று தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை அறிவித்து படிக்கிற பொழுதே அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதையேதான் இன்று இளைஞரணி செயலாளராக மாவட்டத்தின் விளையாட்டு அமைச்சராக, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் உதயநிதி அவர்களும் படிக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் அவர்கள் கல்லூரிகளிலேயே, அரசு கல்லூரியாக இருந்தாலும் எல்லா கல்லூரிகளிலேயும் படிக்கிற பொழுதே அவர்களுக்கு இது போன்ற பயிற்சியை, போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியை அளிக்க வேண்டும் என்பதிலே முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.